கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்ட சாப்டர் பள்ளியில் விபத்து ஏற்பட்டு மூன்று பள்ளி மாணவர்கள் வந்து உயிரிழந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாணவர்கள் வந்து படுகாயம் அடைஞ்சிருந்தாங்க. அதற்கு பிறகு அன்றைய மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த விஷ்ணு அவர்கள் வந்து ஒரு பதினெட்டு குழுக்கள் அமைத்து எந்தெந்த பள்ளிக்கூட பள்ளிகள் வந்து மிகவும் மோசமானதாக இருக்குது என்பதை ஆய்வு பண்ணதுக்கு பதினெட்டு குழுக்கள் அமைச்சாங்க. அந்த பதினெட்டு குழுக்களும் ஆய்வு செய்து அந்த தகவல் எல்லாமே ஸ்கூல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சர்வே என்கிற ஆன்லைன் இணையதள இணைப்பில் வந்து அவங்க விண்ணப்பிச்சு ஏற்றிருந்தாங்க தகவல் எல்லாமே. இது அனைத்தையுமே வந்து நான் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரி மாதம் விண்ணப்பிச்சிருந்தேன். அவங்க வந்து இந்த தகவல் தகவல் அறியும் உரிமை சட்டம் படி உரிய காலக்கெடுக்குள்ளே அவங்க தகவல் கொடுக்கல. அதனால் நான் மாநில தகவல் ஆணையத்தில் இரண்டாம் மேல் முறையீடு செஞ்சுருந்தேன். அது வந்து கடந்த பன்னெண்டாம் தேதி வந்து விசாரணைக்கு வந்துருந்துச்சு. நான் காணொலி காட்சி மூலமாக ஆஜராயிருந்தேன். அவங்க வந்து உரிய காலக்கெடுக்குள்ளே அவங்க தகவல் கொடுக்குங்கிறத ஆணையாளர் உறுதி பண்ணி இரண்டு வாரத்துக்கு வார காலத்துக்குள்ளே தகவல் கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா இருபத்தையாயிரம் அபராதம், துறை சார்ந்த நடவடிக்கைகள், அப்படி இல்லைன்னா மனுதாரருக்கு நஷ்டஈடு எல்லாம் வழங்கணும்னு ஆணை பிறப்பிச்சிருந்தார். அதன் அடிப்படையில் இரண்டு மூணு நாளுக்கு முன்னக்கூட்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அந்த தகவல் வந்து எனக்கு வழங்கியிருந்தாங்க. இப்போ அந்த தகவல் மூலியமாக என்ன வெளியே வந்திருக்கு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆய்வு செஞ்ச பள்ளிக்கூடங்களில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பள்ளிக்கூடங்களில் வந்து விளையாட்டு மைதானங்கள் இல்லைன்னும், ஒரு நூற்றி ஐம்பது பள்ளிக்கூடங்கள் பள்ளிக்கூடங்கள் வந்து இடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கணும், திரும்ப கழிவறை வசதி வசதி இல்லாத பள்ளிகள், அப்புறம் குடிநீர் வசதி இல்லாத பள்ளிகள் எல்லாமே அன்னைக்கு அந்த பதினெட்டு குழுக்களை வந்து ஆய்வு பண்ணி அந்த ஸ்கூல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சர்வேங்கிற இணையதள பக்கத்தில் அவங்க ஏற்றிருக்காங்க. அதுக்கு பழைய பள்ளிக்கூடத்தை இடிக்கிறதா இருக்கிறதாலும் சரி, திரும்ப புதிய பள்ளிக்கூடம் கட்டுறதா இருந்தாலும் சரி, இல்லை அது வரைக்கும் வேலை பார்க்குற வரைக்கும் மாற்று இடங்கள் தயார் பண்ணதுக்கு நிதி எதுவும் ஒதுக்கிங்களான்னு பார்த்தீங்கன்னா எந்த நிதியும் ஒதுக்கப்படலை. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் பொதுப்பணித்துறை, ஊரக வளர்ச்சித்துறை சார்பாக நிதி ஒதுக்கப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதால் தகவல் வந்தன. ஆனால் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு எந்த நிதியும் ஒதுக்கப்படவில்லைங்கிறத தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக இப்போ நமக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. இப்போ அதனால் நாம் தமிழர் கட்சி சார்பாக என்னோட கோரிக்கையை நான் என்ன வைக்கிறேன் அப்படின்னா, இந்த ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு பள்ளிக்கூடங்கள் பள்ளிக்கூடங்களையும் மாவட்ட ஆட்சியர் மீண்டும் கலாய்வு பண்ணணும். கலாய்வு பண்ணி எந்த பள்ளிக்கூடங்களும் விபத்து ஏற்படாத வண்ணம், எந்த உயிரிழப்பும் ஏற்படாத வண்ணம் நடவடிக்கை எடுக்கணுங்கிற இவங்க தான் இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். அதனால் மாவட்ட ஆட்சியர் வந்து எல்லா பள்ளிக்கூடங்களும் ஆய்வு பண்ணணும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் கோரிக்கையாக வச்சுக்கிறேன்.
நீங்க கேட்ட கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு, பதில் கொடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு.
ஆமாம்,
இந்த ஒரு வருட காலத்துல பணிகள் நடந்திருக்கும் அப்படிங்கிறது அதிகாரிகள் தரப்பு தகவலா இருக்கு.
எந்த தகவலுமே இல்லை. அவங்க பணி செஞ்ச இப்போ ஆக்சுவலாக அவங்க கொடுத்தது வந்து கடந்த பத்து நாட்களுக்கு முன்னக்கூட்டி அவங்க நினச்சிருந்தாங்கன்னா எல்லா பள்ளிக்கூடங்களும் சரி செய்யப்பட்டுங்கிற தகவலை எனக்கு கொடுத்துருக்கலாம். ஆனால் எந்த தகவலுமே அவங்க கொடுக்கல. இது வந்து மாநில தகவல் ஆணையம் வரைக்கும் போய் ஆணை பிறப்பிக்கிற அளவுக்கு பெரிய அளவுக்கு இஷ்யூ ஆயிருக்கு. அப்படிங்கிறப்ப அது வரைக்கும் போயுமே அவங்க வந்து இப்போ வேலை பார்த்த மாதிரி எந்த தகவலும் இல்லை. அதனால் அதாவது வேலை பார்த்துருக்கலாம், எல்லா பள்ளிக்கூடம் ஆய்வு பார்த்துருக்காங்கிறது உறுதி பண்ண முடியல. இது வந்து மாவட்ட ஆட்சியர் உறுதி பண்ணணுங்கிற இந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன்.
எழுத்துப்பூர்வமாக எதுவும் கொடுத்துருக்காங்களா? எந்த ஆய்வு பண்ண மாதிரி எதுவும்
எழுத்துப்பூர்வமாக எந்த கடித பரிமாற்றமும் முதன்மை கல்வி அலுவலகத்தில் இல்லை. நான் தகவல் கேட்டது எல்லாமே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தான். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருடங்களுக்கு அப்புறம் தான் இந்த தகவல் எனக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. அதனால் இந்த புள்ளி விவரங்களோட நான் மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு இன்னைக்கு வழங்கியிருக்கிறேன். அதனால் மாவட்ட ஆட்சியர் கண்டிப்பாக ஆய்வு பண்ணணும். அவங்க வந்து ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்தாங்க அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். எந்த பள்ளிக்கூடமும் ஆபத்து இல்லைன்னு.
அதாவது சமையலறை கட்டிடங்கள் சரியில்லைன்னு கொடுத்துருக்காங்க, கழிவறை வசதி இல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, கழிவறை வசதி தண்ணீர் வசதி இல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, குடிநீர் வசதி இல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ காம்பவுண்டு சுவர், அப்புறம் போ போதுமான போக்குவரத்து வசதி, கல்லூரி வண்டியாக இருக்கட்டும் அரசு பேருந்தாக இருக்கட்டும், எதுவுமே இல்லை. இந்த சம்மந்தங்கள் எல்லாமே அவங்க அந்த இணையதளத்தில் ஏற்றிருக்காங்க. இது எல்லாமே மாவட்ட ஆட்சியர்கிட்ட நாங்கள் கொடுத்துருக்கோம்.
இந்த அமௌண்ட் ஒதுக்குன்னு சொன்னீங்களா, அந்த அமௌண்ட் வந்து அப்படியே வச்சிருக்காங்களா, வேற எதுக்கும் பயன்படுத்திட்டாங்களா?
அமௌண்ட் ஒதுக்குன அரசாணையும் சரி மாவட்ட நிதி எதுவுமே அந்த தகவல் இல்லைன்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர் தகவல் கொடுத்துருக்காங்க எழுத்துப்பூர்வமாக. அந்த தகவல் வந்து நான் உங்களுக்கு இணைச்சிருக்கேன். நான்.